இந்த உலகத்தில் பலவிதமான வித்தியாசமான உயிரினங்கள் வாழ்ந்துட்டுருக்கு. ஆனால் நான் சொல்கிற இந்த அஞ்சு உயிரினங்கள் வேற லெவல்னே சொல்லலாம். மாண்டிஸ் இறால். இந்த உயிரினம் என்ன பண்ணுன்னு உங்களுக்கு தெரியுமா? இது தண்ணிக்குள்ளேயே அதிவேகமாக குத்து விடுற ஒரு உயிரினம்னு சொல்லலாம். இது அடிக்கிற அடி ஒரு கன் ஷாட் மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. இதோட ஒரு பஞ்சானது ஒரு கிளாஸே அடித்து நொறுக்கிறோன்னு சொல்கிறாங்க. Antarctic ice fish. இந்த மீன் இனத்துக்கு ரத்தமே கிடையாதாம். அதாவது இந்த மீனுக்கு ரத்தம் இருக்குது, ஆனால் இதோட ரத்தம் வெள்ளை கலரில் இருக்குமா, ஒயிட் கலரில் இருக்குமா. ஒருவேளை இந்த மீன் வகையானது நம்ம கண்ட்ரியில் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டே நிமிஷத்தில் உருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிளாஸ் ஃப்ராக். இந்த உயிரினத்தை பற்றி சொல்லப்போனால் இது தவளை இனத்தை சார்ந்தது. இந்த மாதிரி ஒரு உயிரினம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த உயிரினத்தோட தோலானது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குமா. இதனால் நீங்கள் வெளியிலிருந்து இதோட உடல் உறுப்புகளை ஈஸியாக பார்க்க முடியுமா, ஈவன் ஹார்ட் பீட் முதற்கொண்டு. அன்கோரா ரேபிட். இதை பாருங்க. இதை பார்த்தா நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க, இது ரேபிட்டா இல்லை ஃப்ளஃபி கார்ட்டூன் கேரக்டர் அப்படின்னு. இது பார்க்குறதுக்கு தலையிலேருந்து வால் வரைக்கும் காட்டன் பாலுக்கு காது முளைச்ச மாதிரி இருக்கும். பிங்க் டிராகன் மில்லிபேட். இந்த சின்ன பூச்சியானது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரியும். ஒரு ஷைனிங்காக நல்லா பிரைட் பிங்க் கலரோட பிரைட்டாக தெரிஞ்சிட்ருக்கும். ஆனால் அளவோட சேர்ந்தும் ஆபத்தும் அதிகம் இருக்குது. இது பக்கத்தில் இருந்தால் அதை தொட்டு பார்க்காம ரசிக்கிறது ரொம்பவே நல்லது. இதில் உங்களுக்கு பிடிச்ச உயிரினம் எது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வகையான உயிரினங்களை பற்றி இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான தனியாக பெரிய வீடியோவே போடுறேன். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.